அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்திலே அறிந்து இயன்ற வரைக்கும் பின்பற்றுகிற நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருளியிருக்கிறார். அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நாம் தூதரின் வழியில் நம்முடைய வாழ்வியலை அமைத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இறைவனின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய 5 கடமைகளை வலியுறுத்தி சொன்னாங்க. பொதுவாக 5 கடமைகள் அப்படின்னு சொன்னோடனே இஸ்லாம் என்றால் என்ன என்பதற்கு ஒரு 5 கடமை இருக்கும். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ். இது இஸ்லாமிய கடமைகள் 5. இஸ்லாத்தை நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய 5 கடமைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. ஒன்று, சலாமுக்கு பதில் சொல்லுவது. 2, நோயாளியை நலம் விசாரிப்பது. 3, ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுவது. 4, விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது. 5, தும்முவருக்கு பதில் சொல்லுவது. இந்த 5 கடமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஒருத்தர் சலாம் சொன்னார்னா அவருக்கு நம்ம அதை விட அழகான முறையில் என்ன சொல்லணும், பதில் சலாம் சொல்லணும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நோயாளிகளை நலம் விசாரிக்கிற நல்ல பண்புகள், நம்முடைய அண்டை வீட்டார் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, அல்லது ஜமாத்தில் சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரங்கள் இருக்கும். இப்படி யாராவது உடல்நிலை சரியில்லாமல் நோயாளியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நோயாளிகளை நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்வது. பெரும்பாலும் இந்த ஜனாசாவை முந்தி செல்லுகிற காட்சிகளை தான் என்ன செய்ய முடியும், நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். நிறைய பேர் பைக்கில், வண்டியில் இதெல்லாம் வருவாங்க. அவங்களாம் என்ன செய்வாங்க, வேகமாக ஜனாசாவை எடுத்தவுடனே ஜனாசாவுக்கு முந்திக்கிட்டு நேராக போய் கபர்ஸ்தானில் நிற்பாங்க. அப்படி நிற்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று ஜனாசாவை பின்தொடர்வது.
ஒரு ஜனாசா தூக்கிட்டு போனாங்கன்னா அதை பின்தொடர்ந்தே போய் என்ன செய்யணும், அது அடக்கம் செய்யப்படுகிற வரைக்கும் இருக்கணும். அப்படி அடக்கம் செய்யப்பட வரைக்கும் இருந்தோம்னா என்னது, 2 கீராத்து நன்மைகள் இருக்கு. 2 கீராத்து என்பது 2 உஹது மலை அளவு நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி பல்வேறு செய்திகளாக ஹதீசுகளில் இடம்பெறுகிறது. அதே மாதிரி விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, விருந்துக்கு அழைக்கிறாங்க, அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த விருந்து அழைப்பை ஏற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்வது ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை. அதே மாதிரி ஒருத்தர் தும்முகிறார், தும்முறவருக்கு நம்ம பதில் சொல்லணும். அவர் அல்ஹம்துலில்லாஹ் தும்மிட்டு சொல்லுவார், எர்ஹமுக்கல்லா அப்படின்னு நம்ம திருப்பி அவருக்கு சொல்லணும். அல்லாஹ் உங்களுக்கு அருள்பாலிக்கட்டும் என்று அவருக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய இந்த செய்தியை நம்ம புகாரியில் 1240வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அப்போ ஒரு முஸ்லீம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நம்பிக்கை கொண்ட பிறகு ஒரு முஸ்லீமுக்கும் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறாங்கன்னா, இந்த 5 கடமைகளும் மிக முக்கியமான கடமைகள். சமுதாயத்தை சகோதரத்துவத்தோடு வாழ வைக்கிறதுக்கான ஒரு செயல், மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று. அதனால இந்த 5 கடமைகளை நம்ம என்ன செய்யணும்னா நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முறையாக ஃபாலோ பண்ணணும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.